நடிகை simran நேற்று அவங்களுடைய சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த பதிவு தான் இன்றைக்கு வரைக்கும் வைரலாக போயிட்டு இருக்கு, பேசும் பொருளாக மாறி இருக்கு. வந்து அப்படி என்ன ஒரு பதிவு போட்டிருந்தாங்க அப்படின்னா, நான் சினிமாவுக்கு வந்து இவ்வளோ காலம் ஆச்சு, எந்த பெரிய ஹீரோவுடன் நடிக்க வேண்டும் அப்படின்னு நான் யாரையும் நிர்பந்தப்படுத்தியதே கிடையாது. கிடைக்கிற வாய்ப்பில் நல்ல கதையில் நான் வந்து தொடர்ச்சியாக நடிச்சுட்டு வரேன், நடிச்சுட்டு வந்தேன். அப்புறம் திருமணம் ஆயிடுச்சு, இப்போ வந்து செகண்ட் இன்னிங்ஸாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. இதெல்லாம் மீறி அவங்க கொந்தளிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, சமீபத்தில் நான் வந்து vijay கிட்ட போயிட்டு அவர்கிட்ட சொந்த படம் எடுக்க போறேன் அப்படின்னு கால் ஷீட் கேட்டதாகவும், அதற்கு vijay வந்து உட்கார வச்சு பயங்கரமா அட்வைஸ் பண்ணதாகவும் ஒரு தகவல். ரெண்டாவது, thalapathy69 எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க அவங்க கூட நடிக்கிறதுக்கு அப்படின்னு நான் சான்ஸ் கேட்டதாகவும் வந்து சில செய்திகள் வந்திருந்தது. அதில் அவ்வளோ வந்து உண்மைத்தன்மை இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல வந்து என்னுடைய வாழ்வை என்னுடைய பர்சனல் வாழ்க்கையை இணைத்து பேசுவதற்கு நான் ஆரம்ப காலத்தெல்லாம் பெரிய பதிலாம் சொல்றதே இல்லை அப்படின்னா அது உண்மைதான். அவங்க பீக்ல இருந்த சமயத்துல அப்போ பிரிண்ட் மீடியாவில் எக்கச்சக்கமான கிசுகிசுகள், செய்திகள், கட்டுரைகள்லாம் வந்தது. அதுக்கு எதுக்கும் simran ரிப்ளை கொடுக்கவே இல்லை. அது ரிப்ளை கொடுக்கறதுக்கு நேரம் இல்லை சிம்ரனுக்கு, அதான் உண்மை. அந்த அளவுக்கு பிஸியான ஆர்டிஸ்ட், எங்க திரும்பினாலும் simran simran சிம்ரன்ற அளவுக்கு தான் இருந்தது. இப்போ வந்து அது சம்பந்தமா வந்து நிறைய பேர் அதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு நான் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை வந்து ஸ்டாப், அதுதான் நாகரிகமான ஒரு வார்த்தையா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இல்ல என்னன்னா, vijay கிட்ட போயிட்டு சொந்த படத்துக்கு நான் கால் ஷீட் கேட்டேன், சொந்த படம் எடுக்கிறதுக்கு அவர் வந்து நிறைய அட்வைஸ் பண்ணாரு அப்படின்ற ஒரு விஷயம். அப்புறம் நடிக்க கேட்டேன்னா அது நடிக்க கேட்டாங்களா இல்லையான்னு கூட விடுங்க. வந்து இப்போ vijay வச்சு சொந்த படம் எடுக்க முடியுமா? சரி, எடுக்கிறதுக்கு சிம்ரனுக்கு சக்தி இருக்கு, ரைட், அதெல்லாம் விடுங்க. வந்து இதெல்லாம் தாண்டி ஒரு மாஸ் ஹீரோனுடைய கடைசி படம் thalapathy69, அதுக்கப்புறம் அவர் படம் பண்ணல அப்படின்னு பொழுது எந்த படத்துக்கு அவங்க வந்து கால்ஷீட் கேட்டாங்க அப்படின்னு தெரியல. இதெல்லாம் மீறி ஒரு பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ணும் பொழுது அவ்வளோ அது வந்து சாத்தியமே கிடையவே கிடையாதுங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, சந்திரமுகிக்கு பிறகு சிவாஜி ப்ரொடக்ஷன் vijay வச்சு ஒரு படம் பண்றதுக்கு அவங்களுக்கு ஆசை. ஏறக்குறைய பிரபு கூட நேரடியா vijay கிட்ட கால் ஷீட் கேட்டதா கூட ஒரு தகவல் இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. வந்து அதே சமயத்துல வந்து சந்திரமுகிக்கு முன்ன வரைக்கும் சிவாஜி ப்ரொடக்ஷன்ல கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சிவாஜி ஃபேமிலியிலே கூட இருந்தது. அப்புறம் சந்திரமுகி மிகப்பெரிய ஹிட்டாகி அதன் பிறகு அவங்க மீண்டு வந்துட்டாங்க. ஆனாலும் வந்து சந்திரமுகியை இன்னும் ஒரு பெரிய விலைக்கு வித்திருக்கிறான் அப்படின்னு வியாபாரம் தெரிந்தவர்கள்லாம் நிறைய பேர் பேசியிருந்தாங்க. இதெல்லாம் விட்டாச்சு. அப்புறமா அது கூட வந்து மேபி vijay கூட சொன்னதாக ஒரு தகவல் வந்து, சார் இன்னைக்கு வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் அதிகமாயிடுச்சு, சம்பளம் இந்த மாதிரியான விஷயங்கள், இதுல போயிட்டு உள்ள இறங்கிட்டோம்னா மும்பாயிடும் அப்படின்னு சொன்னதாக இருக்குது. அது உண்மையும் கூட. நீங்க vijay, அஜித், ரஜினி மாதிரியான ஹீரோக்களை வைத்து படம் எடுக்கிறதுலாம் யாருன்னா கார்பரேட் நிறுவனங்கள் தான். அவங்களால தான் கரெக்டா சம்பளத்தை கொடுக்க முடியும். நீங்க சம்பளத்தை தாண்டி சொன்ன தேதியில் படத்தை ரிலீஸ் பண்ண முடியும், சொன்ன பட்ஜெட்ல படத்தை எடுக்க முடியும்.
இப்போ பொதுவாக சொல்ற ஒரு ஒரு விருப்பப்பட்டு ஒரு ரஜினியோ அல்லது அஜித்தையோ விஜயோ கால் ஷீட் வாங்கி அவங்களுக்கு நெருக்கமானவர்கள் இல்லை சினிமா துறையில் உள்ளவர்கள் படம் பண்றாங்கன்னு வச்சுங்க, ஒரு கட்டத்துல ஃபைனான்ஸ் டைட் ஏற்படும். அப்ப என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா போயிட்டு அந்த ஹீரோக்களிடம் தான் கேட்க வேண்டியதாயிடும். வந்து அந்த சம்பளத்தை குறைங்க, எங்கேயாவது கடன் வாங்கி கொடுங்க, இல்லது உங்க அந்த பிரிண்ட்டை இப்ப என்ன சொல்றது வந்து அந்த கண்டென்ட்டை எடுத்து போய் நான் அடமானம் வச்சுட்டு கடன் வாங்குகிறேன் அப்படின்னு. இப்ப இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும், இதுல ரிலீஸ் சமயத்துல இந்த படத்திற்கு ஒரு பெரிய பஞ்சாயத்து வந்துட்டா நாம என்ன பண்றது அப்படின்ற ஒரு பெரிய பிரச்சனை வரும். சரி, இது இந்த simran மேட்டரை பேசுறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஹீரோவை வச்சு படம் பண்றது சாத்தியமான விஷயமா அப்படின்றதுக்கான ஒரு சம்பவம் என்னன்னா, ரஜினிகாந்த் அவர்களிடம் வி.கே. ராமசாமி தொடர்ச்சியா வந்து கால் ஷீட் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. பாக்குற இடத்தெல்லாம் வந்து ரஜினி எனக்கு ஒரு படம் பண்ணி கூடம்பா அப்படின்னு இந்த 90 காலகட்டங்கள்ல பீக்ல இருக்காரு ரஜினி. அப்புறம் ஒரு நாள் என்ன பண்றாரு, VKR கூட உட்காந்துன்னு ரஜினி பேசிட்டு இருக்கும்பொழுது எதாச்சியா சார் இப்போ சினிமா எப்படி சார் இருக்கு tamil cinema அப்படின்னு கேட்டிருக்காரு. அட என்னப்பா tamil cinema வந்து இப்போ வந்து எங்க காலத்துலாம் வந்து 100 ரூபாய் போட்டா 1000 ரூபாய் எடுக்கலாம்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. இப்பெல்லாம் சினிமாவில் வந்து ப்ரொடக்ஷன்ல தயாரிப்புல 100 ரூபாய் போட்டா 10 ரூபாய் வருமானு தெரியல அப்படின்னு வந்து யதார்த்தமா அவர் பேசியிருக்காரு. அந்த சமயத்துல ஒரு 2-3 படங்கள் வேற தயாரிச்சிருக்காரு. அதை தயாரிச்சதுல இருந்து மீண்டு வரணுறதுக்காக தான் ரஜினி கிட்ட கால் ஷீட் கேட்டது. சிரிச்சுக்கிட்டே ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்புறம் எதுக்கு கேட்டாரு எது கேட்டாருன்னு தெரியல. அப்புறம் VKRக்கு நெருக்கமான ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் என்ன சொல்லியிருக்காரு, சார் உங்ககிட்ட டெஸ்ட் வச்சாரு அவரு அப்படின்னுக்கிறாரு. என்னது டெஸ்ட் வச்சாரா அப்படின்னு அவருக்கு அப்புறமா தான் ஆச்சரியமாயிருக்குது. என்னன்னா ரஜினி ஒரு சும்மா ஒரு ஆழம் பார்த்திருக்காரு. வந்து என்னதான் ஒரு மனசுல இருக்குது, நிஜமாவே ஒரு ஆளை ப்ரொடக்ஷன் பண்ண முடியுமா? இப்ப ரஜினி நடிக்கிறாருன்னு வச்சுங்க, அந்த காலகட்டத்திலேயே வந்து ஃபைனான்ஸ் பண்றதுக்கும் பணம் கொட்டுறதுக்கும் அவ்வளவு பேர் வந்திருப்பாங்க. ஆனாலும் அதை தொடர்ச்சியா கொண்டு போக முடியுமா, அந்த நம்பிக்கை இருக்கான்ட்டு அவர் வந்து ஒரு சின்ன டெஸ்ட் வச்சு அதை நேரடியா சொல்லாம பார்த்தாரு. அப்புறம் அது VKR கொஞ்சம் வருத்தப்பட்டார் அப்படின்ற கூட தகவல் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அருணாச்சலம் படத்துல அவரே ஒரு பார்ட்னரா சேர்த்து படங்கள்லாம் எடுத்து அந்த படம் பண்ணி கொடுத்தாரு. அவர் சேர்த்து அதெல்லாம் நிறைய உண்டு. இதே vijay சூப்பர் குட் பிலிம்ஸோடைய 100வது படம், அதாவது சூப்பர் குட் தயாரிப்பில் 100வது படம் vijay வச்சுதான் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு ஆர்பி சௌத்ரி சில வருடங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. அப்ப என்னன்னா தளபதி 67, 66 இல்ல 68 கண்டிப்பாக சூப்பர் குட் பிலிம்ஸால பண்ணியிருக்க முடியும். vijay கால் ஷீட் கொடுத்திருப்பாரு. ஆனால் ஆர்பி சௌத்ரி என்னன்னா முன்ன மாதிரி சினிமா கிடையாது, ப்ரொடக்ஷன் காஸ்ட்லாம் அதிகமாயிடுச்சு, ஹீரோக்களுடைய சம்பளம் அதிகமாயிடுச்சு அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. இங்க சூப்பர் குட் பிலிம்ஸ் வந்து புதுமுக ஹீரோக்களுக்கு புதுமுக இயக்குநர்களுக்கான ஒரு வேடந்தாங்கல்னே சொல்லலாம். அப்ப நார்த் போக் ரோட்ல அதனுடைய ஆபீஸ் இருந்தது. கிட்டத்தட்ட வெளியே ஒரு 40-50 பேர் நின்றுகிட்டே இருப்பாங்க.
அவ்வளோ பேர் நின்றுட்டு இருப்பாங்க. அவ்வளோ பேர் அவ்வளோ இயக்குநர்களுக்கும் ஒரு முகவரியா இருந்த நிறுவனம் அது. அதன் பிறகு வந்து அவங்க படம் தயாரிக்கிறதை இப்ப சமீபமா ரொம்ப குறைச்சிட்டாங்க. தெலுங்குல கூட அவங்க எடுக்கிறது இல்லை. இப்ப இந்த 100வது படம் ஓகே, ஆர்பி சௌத்ரி vijay கிட்ட எனக்கு ஒரு கால் ஷீட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா இப்ப இந்த கோட் படம் கூட அவர் கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவர் ஒரு கால்குலேஷன் பண்ணி பார்ப்பார் இல்லைங்களா? முன்ன இருந்த வியாபாரம் வேற, இப்ப இருக்கிறது வேற. முன்னெல்லாம் என்ன சொல்றாரு, ஏதோ ஒரு படத்துக்கு புரியாத புது இருக்குதான் நினைக்கிறேன். KS Ravikumar கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தார், வெறும் 30 லட்ச ரூபா கொடுத்தாராம் கையில. 30 லட்ச ரூபா கொடுத்துட்டு எவ்வளவு நாளையா எடுப்பது அப்படின்னுக்கிறார் வந்து. அவர் வந்து ஒரு 28 நாள்ல எடுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு 24 நாள் அந்த படத்தை எடுத்துட்டு வந்திருக்காரு. அதுதான் வந்து அப்படி ஒரு ப்ரொடக்ஷன் வேல்யூ அப்படி இருந்தது வந்து. அப்ப பாத்தீங்கன்னா பட்ஜெட்டும் அந்த அளவுக்கு இருந்தது. இன்னைக்கு சம்பளமே எங்கேயோ போயிடுச்சு. அதனால அந்த யதார்த்தம் தெரியும். ஏன்னா திரும்ப சொல்றது என்னன்னா, சூப்பர் குட் பிலிம்ஸிற்காக அவங்களுடைய தயாரிப்பு நிறுவனத்திற்காக 100வது படத்தை vijay தருவதற்கு ரெடியாக இருக்கிறார். அதற்கு காரணம் என்னன்னா, பூவே உனக்காக, துள்ளாத மனம் துள்ளும், லவ் டுடே, இந்த மாதிரியான vijay க்கு மிக முக்கியமான படங்களுடைய தயாரிப்பு அங்கதான். தயாரிப்பை தாண்டி அந்த கதையை சூஸ் பண்ணவர் வந்து ஆர்பி சௌத்ரி. ஆர்பி சௌத்ரி வந்து ஒரு ஸ்டோரியை வந்து சூஸ் பண்றாருன்னா அது வந்து கிட்டத்தட்ட 90% அது இட்டு நடக்கும். அந்த அளவுக்கு தெளிவான ஒரு ப்ரொடியூசர். இப்ப துள்ளாத மனமும் துள்ளும் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது, பேர் சொல்லும் பொழுது இன்னொரு சம்பவம். ஏன்னா simran வந்து அந்த பதிவுல போட்டிருக்காங்க, என்னை பத்தி ஏதாவது ஒரு விஷயம் நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா தெரிஞ்சதுன்னா என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்டு கிராஸ் செக் பண்ணிக்கங்க அப்படின்றாங்க வந்து. இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல வந்து. ஏன்னா இன்னைக்கு வந்து மீடியாக்கள் அந்த அளவுக்கு பெருத்து போயிருக்குது. அதை தாண்டி இன்று இருக்கக்கூடிய இந்த செலிபிரிட்டிகளை எப்படி தொடர்பு கொள்றது வந்து, உங்களை வந்து ஒரு இமெயில்லயோ அல்லது இன்ஸ்டாவிலையோ அல்லது ட்விட்டர்லயோ ஒரு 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 தகவல் கேட்டாவது பதில் வந்து உங்க அட்மின் கிட்ட இருந்து கூட வராது வந்து. அப்படியேப்பட்ட சூழ்நிலை ஃபோன் பண்ணி எங்கிறது கேட்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். simran மிக புத்திசாலியான நடிகை அப்படின்றத மாற்று கருத்தே கிடையவே கிடையாது. இந்த கிராஸ் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, இதுலயும் ஒரு சம்பவம் இருக்குது. பழம்பெரும் பத்திரிகையாளர் பொம்மை சாரதி அவர்கள் எம்ஜிஆருக்கு ரொம்ப நெருக்கமானவர். அவர் ஒரு சமயத்துல ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார் வந்து, எம்ஜிஆர் வந்து திடீர்னு சினிமா பத்திரிகையாளருக்கெல்லாம் ஒரு பிரஸ் மீட் வச்சிருக்காரு. அவர் மீட் பண்றதுக்கு லாய்ஸ் ரோட்ல அவருடைய அலுவலகத்துல வாங்கன்னு சொல்லி மீட் பண்ணியிருக்காரு. மீட் பண்ண அப்ப என்ன சொற்பமா ஒரு அதிகபட்சமா ஒரு 20-22 பேர் இருப்பாங்க பொழுது போனவுடனே ஒரு பத்திரிகையாளர் மட்டும் ஓரங்கட்டியே நின்றுருக்காரு. ஒரு சினிமா பத்திரிகையாளர் மட்டும் ஓரங்கட்டி அப்படி ஓரங்கட்டி ஓரங்கட்டி நின்று இருக்காரு. எம்ஜிஆர் அதை கவனிச்சுக்கிட்டே இருந்துட்டு, நீங்க மட்டும் ஏன் ஓரங்கட்டி நிக்கிறீங்க, வாங்க அப்படிங்கிற. அவர் ஒரு மாதிரி கூச்சப்பட்டு வந்தோடனே எம்ஜிஆர் நேரடியாக அவர்கிட்ட கேட்டார் வந்து, என்னங்க என்னை பத்தி தொடர்ந்து வந்து நெகட்டிவா எழுதிக்கிட்டே வரீங்க, என்ன காரணம் அப்படின்னு. இல்லை, எனக்கு கிடைக்கிற தகவல் நான் எழுதுறேன், இப்ப கிடைக்கிற தகவல் எழுதுற போது என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும் இல்லைங்களா அப்படின்னு எம்ஜிஆர், உங்ககிட்ட இருந்து நான் எங்கெங்க கேட்க முடியும், உங்களை தொடர்பு கொள்ளவே முடியல, நீங்க எங்க இருக்கிறீங்கன்னே தெரியல, அப்ப செல்போன்லாம் இல்லாத காலகட்டம் இல்லைங்களா அப்படின்னு உடனே தான் எல்லாரும் மற்ற ரிப்போர்ட்டர்லாம் ஆமான்னு சொல்லியிருக்காங்க. உங்க சம்மந்தப்பட்ட பிஏஓ மேனேஜரோ அல்லது வேற யாருக்கிட்ட கேட்டாலும் வந்து எங்க இருக்காரு சின்னவர் எங்க இருக்காருன்னு தெரியல, தொடர்பு எல்லைக்கு வெளியே தான் இருக்கிறீங்க நீங்க, நாங்க எங்க இருந்து கிராஸ் செக் பண்ண முடியும்னா அப்போ ஒரு முடிவு பண்ணார் எம்ஜிஆர். என்னன்னா மாசத்தில் 2 நாள் சென்னை ராமாவரத்தில் உள்ள எம்ஜிஆர் தோட்டத்தில் பத்திரிகையாளர்களுக்கு ஒரு சந்திப்பு, உங்களை மீட் பண்றேன், உங்களுக்கு டவுட் என்ன, என்ன என்னை பத்தியான கேள்விகள், என்னை பத்தியான என்ன குறைகள், என்னென்ன படம் பண்ணிட்டு இருக்கேன், எல்லாத்தையும் நீங்க கேளுன்னு சொல்லி அந்த லாய்ட்ஸ் ரோட்ல இருந்து பஸ் வச்சு ராமாவரத்துக்கு கூட்டு போவாங்க. அப்ப ராமாவரம் ரொம்ப தொலைவு. இப்ப பாத்தீங்கன்னா வந்து இவிபி பிலிம் சிட்டி இருக்குல்ல ஸ்ரீபெரும்புதூர் கிட்ட, அதுக்கே பைக்ல போக வேண்டியதா இருக்குது. அந்த சமயத்துல பத்திரிகையாளரை கூட்டு போயிட்டு எம்ஜிஆர் மீட் பண்ணி கூட்டு வந்து விட்டு காலம்லாம் உண்டு. இது வந்து அப்போ ஒரு இதுல இருந்தது. அது ஒரு சில பேர் தான் அதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப simran சொல்றதுக்காக இந்த தகவலை சொல்றேன். நீங்கள் எல்லாம் வந்து தொடர்பு எல்லைக்கு பயங்கர அப்பால் இருக்கிறீங்க. அதே சமயத்துல simran மிக புத்திசாலியான நடிகை அப்படின்னு இன்னொரு காரணம் வந்து என்னன்னா, துள்ளாத மனம் துள்ளும் படத்துல நடிக்கும் பொழுது ஒரு காட்சி, vijay வந்து பஸ்ல பாடிக்கிட்டே வருவாரு. கலெக்டரா இருக்கிற simran வந்து அந்த பாடல், அது விஜயோட குரலை கேட்டு அந்த கலெக்டர் அலுவலகத்துல இருந்து ஓடி ரோட்டுக்கு வருவாங்க வந்து. இந்த காட்சி தெலுங்கில் இந்த படத்தை வந்து துள்ளாத மனம் துள்ள ரீமேக் பண்ணும் பொழுது நாகார்ஜுனா நடிக்க மறுத்தார். அதுல வந்து பூமிகா தான் ஹீரோயின் வந்து. என்ன காரணம்னா, ஒரு கலெக்டர் ஓடி வரத்த ஜனங்க வந்து நம்ப மாட்டாங்க, ரசிக்க மாட்டாங்க அப்படின்போது அது வந்து ஆர்பி சௌத்ரி நீ பண்ணியான அதெல்லாம் ரசிப்பாங்கன்னும் போது அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட். அந்த காட்சிக்கு கை தட்டினாங்க. இந்த டவுட் வந்து நடிக்கும் பொழுது சிம்ரனுக்கு ஏற்பட்டிருக்கு. வந்து எப்படி கலெக்டர் ஓடி வந்தா எப்படி ஏத்துப்பாங்கன்னு போது அப்ப இருந்த ஒரு அசோசியேட் டைரக்டர் சொல்லியிருக்காரு, மேடம் vijay ஹீரோவும் ஒத்துக்கிட்டாரு, ப்ரொடியூசரே நல்லா நாலேஜ் உள்ளவர், டைரக்டரும் ஓகே பண்ணியிருக்காரு, இந்த காட்சி அவங்க இவ்வளவு பேரை தாண்டி வந்திருக்குது, இந்த காட்சிக்கு நாங்க எவ்வளவு டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம் தெரியுங்களா அப்படின் போது அதை உண்மையை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே, இந்த காட்சி ஏனோ தானோ உடனே பேப்பர்ல எழுதி அந்த நிமிஷத்துல எழுதி உடனே எடுத்து வந்து கிடையாது, இதுக்கு அவ்வளவு ப்ராசஸிங்லாம் நடந்திருக்குது அப்படின்னு simran வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. வந்து சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இப்போ அந்தகன் இந்த படம், அந்தகன் படம் நடிச்சிருந்தப்போ நான் கூட என்ன நினைச்சேன்னா, ஒரு அந்தகன் ப்ரொடியூசர் கம் டைரக்டர் தியாகராஜன் அவர்கிட்ட கேட்கும்போது, சார் இந்த டிசைன்ல வந்து பழைய ஆட்கள்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க அந்தகன் டிசைன்ல, என்னங்க அப்படின்னு ஒரு மாதிரி பழைய படம் மாதிரி இவங்கெல்லாம் முகத்தை கொண்டு வந்து வச்சுக்கிறீங்களோன்னு நீங்க படம் பாருங்க பாலுன்னார் வந்து. கார்த்திக் இருந்தாரு, அப்புறமா simran, நிறைய பேர் இருந்தாங்க. அதுல குறிப்பா சிம்ரனோட நடிப்பு வந்து பார்த்துட்டு எனக்கு மிரண்டு போயிட்டாங்க உண்மையே. பார்த்தேன் ரசிச்சேன் படத்துல பார்த்த அதே நடிப்பை இந்த அந்தகன்ல கொடுத்திருந்தாங்க. என்னன்னா, திறமை எங்க இருந்தாலும் அது வந்து மங்கவே மங்காது அப்படின்றதுக்கு நிறைய பேர் உதாரணம். அதுல வந்து சமீப கால உதாரணம் simran. இது ஏன் சொல்றேன்னா, இவங்க அந்த அளவுக்கு வந்து இதற்கு முன்னால் பல சர்ச்சைகளுக்கெல்லாம் வந்து எந்த விதத்திலும் வந்து குரல் கொடுக்காதவர்கள் இந்த மேட்டருக்கு வந்து அவங்களை அந்த அளவுக்கு மனசை காயப்படுத்திருக்கு அப்படின்ற பொழுது தேவையில்லாத ஒரு விஷயத்தை விட்டுட்டு போக வேண்டியதுதான் நல்லதுதான் அது வந்து. ஏன்னா simran வந்து பாத்தீங்கன்னா பாலிவுட்ல ரிஷிபாலா அப்படின்ற பெயர்ல சினிமாவில் அறிமுகமாகலைங்க, டிவி ஷோல, அதுவும் டிடில சூப்பர் ஹிட் முகாப்லான்னு ஒரு நிகழ்ச்சி, அதுதான் அப்புறமா வந்து டாப் 10 மூவிஸ்ன்னு வந்தது திரைப்படங்களை வரிசைப்படுத்துறதுல. அது வந்து அதுலதான் வந்து நிகழ்ச்சி தொகுப்பாளராக ரிஷிபாலாவாக வந்தவங்க தான் simran வந்து. அப்போ வந்து பாலிவுட் சினிமாவில் அவங்களுக்கு பெரிய வாய்ப்புலாம் கிடைக்கல. அதுக்கப்புறம் தென்னிந்திய சினிமாவில் வந்து குறிப்பாக தமிழ் சினிமாவில் வந்து simran மாதிரி சிக்குன்னு இருக்கியா அப்படின்ற சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்டாரா மாறினாங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய உழைப்பு, அதை தாண்டி அவங்க சூஸ் பண்ண கதை. அதே போல அவங்க சொன்னது தான் வந்து, நான் பெரிய ஹீரோக்களை தான் நடிக்கணும்லாம் வந்து பெருசா விருப்பப்பட்டதெல்லாம் கிடையவே கிடையாது. கதை நல்லா இருந்து என் கேரக்டர் கரெக்டாக இருந்தால் நான் நடிச்சுக்கிட்டு வந்தேன் அப்படின்றது தான் வந்து உண்மை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.